வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colour plus சேனலில் ஜெல்லி மிட்டாய், சர்க்கரை மிட்டாய்னு வாங்க, சுகர் கோட்டட் மிட்டாய் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையானது வந்து இந்த ஜெல்லி பவுட்ரு. இது எசன்ஸ் கடையில் கிடைக்கும். இதுமாதிரி ஃபுட் கலர் அதுவும் அங்கே கிடைக்கும். சர்க்கரை அச்சு, இதுதாங்க இதுக்கு தேவையான பொருள். இந்த ஜெல்லி பவுடரை ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு சுடு தண்ணி நூறு எம்எல் சுடு தண்ணி ஊற்றி நன்கு கலக்கணுங்க. இந்த கலக்கிறது வந்து ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் முன்னாடியே தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கலக்கி தயாராக வச்சுக்கணுங்க சுடு தண்ணியில். இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா ஜெல் ஃபார்ம் ஆகும். நல்லா கொழ கொழ கொழன்னு ஒரு ஜெல்லி மாரி வந்துடுங்க. இது மாதிரி ஜெல்லி பவுட்ரு எசன்ஸு கடையில் உங்களுக்கு கிடைக்கும், வாங்கி கொள்ளவும். அடுத்தது இதுக்கு தேவையான டை அச்சின்னு வாங்க, பிளாஸ்டிக்லேயும் வருது, ரப்பர்லேயும் வருது. இது அமேசானில் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இல்லைன்னா லோக்கலில் இருக்க எசன்ஸு கடையிலையும் இப்போ விற்கிறாங்க. இதை முதல்ல என்ன பண்ணணும், எண்ணெய் வாங்கி அந்த மோல்டில் அப்ளை பண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா ஈஸியாக வெளியே எடுக்கிறதுக்கு. இதில் டிசைன் டிசைனாக இருக்குங்க, டிசைன் டிசைனாக இருக்கும். அதனால் ஒட்டாமல் வர்றதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை, அதில் நூறு எம்எல் பாதி தண்ணி ஊற்றி நம்ம பாகு ரெடி பண்ணிக்கணும். சர்க்கரை பாகு. இந்த சர்க்கரை பாகுன்றது கெட்டியாக இருக்கணுங்க, உருண்டையாக வர்ற அளவுக்கு பதம் இருக்கணுங்க. அதுதான் இதில் முக்கியமானது. அதாவது கெட்டி பாகு, தண்ணியில் அந்த பாகு ரெடி ஆனவுடனே ஒரு சொட்டு ஊற்றுனீங்கன்னா கெட்டியாயிடணும். அதுதான் பதம். இந்த இதை தயார் பண்ணுறதுக்கு முதல்ல கண்டிப்பாக பதம் முக்கியங்க.
பதம் இல்லைன்னா ஜெல்லி மிட்டாய் தயார் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதோட அளவுகள்லாம் இந்த வீடியோவோட கடைசியில் தரேன். இதுக்கு நல்லா விற்பனை வாய்ப்புகள் இருக்குங்க. இது பாக்கெட் போட்டு விற்கலாம், பாட்டில் அடைச்சி விற்கலாம். குறைந்த முதலீட்டில் செஞ்சு நல்லா வருமானம் பெறலாங்க. இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் வாங்கினா போதுமானது. எல்லா மூலப்பொருளும் உள்ளூர்லேயே கிடைக்கிது. ஸோ இது குறைந்த முதலீட்டில் செஞ்சு நீங்கள் எல்லா கடைகள்லேயும் சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், பெட்டி கடை முதற்கொண்டு எல்லா இடத்துலையும் இதை விற்கலாங்க. தொடர்ந்து இது போன்று எமது சேனலில் நிறைய தொழில் விவரங்கள், நிறைய விவரங்கள் போடுறேன், பாருங்கள். எமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் போடுறது colour powder, food grade colour powder. பதம் ரெடி ஆயிடுச்சான்னு செக் பண்ணிக்கணும். அந்த கரெக்டான பதம் வந்தால் தான் நமக்கு இந்த ஜெல்லி மிட்டாய் சக்ஸஸாக செய்ய முடியுங்க. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதுதான் இதில் அனுபவ முறையில் தான் ஒரு ரெண்டு முறை மூணு முறை செஞ்சால் தான் கரெக்டாக வருங்க. முதல் முறையெல்லாம் இது சக்ஸஸ் ஆகுன்றது சந்தேகம். இப்போ அந்த ஜெல்லி கரைச்சலை ஊற்றணும். ஆஃப் பண்ணிடணும், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் இதை ஊற்றணும். ஊற்றி இதை உடனே மோல்டில் ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் கழித்து தான் வெளியே எடுக்கணுங்க. எட்டு மணி நேரம் கழித்து வெளியே எடுத்து இப்போ மோல்டில் ஒரு ஊற்றுறோம். மோல்டில் அப்படியே ஊற்ற வேண்டியது தாங்க. இந்தமாரி ஒவ்வொரு மாடல் நிறையா மோல்டு இருக்குங்க, இதை வாங்கிக்கோங்க. மோல்டில் ஊற்றி எட்டு மணி நேரம் கழிச்சா தான் மீண்டும் ட்ரேயில் ஊற்றி சர்க்கரை பரப்பி அதில் உருட்டி திரும்பவும் ஒரு எட்டு மணி நேரம் கழித்து தான் அதை பேக் பண்ணணும். உடனே பேக் பண்ணக்கூடாது. பேக் பண்ணால் சர்க்கரை கொட்டிக்கும். இதுதாங்க அந்த ச ஜெல்லி மிட்டாய், சர்க்கரை மிட்டாய், சுகர் கோட்டட் ஜெல்லி மிட்டாயோட ரகசியம். ரொம்ப ஈஸியானது தான். அந்த சர்க்கரை பாகு தான் கரெக்டாக அதை கொண்டு வரும் குவாலிட்டியாக. இதுக்கான மூலப்பொருள் அனைத்துமே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய எசன்ஸ் கடையில் மொத்தமாக வாங்கிக்கோங்க. இதுதாங்க, இது அப்படியே செட் ஆகணுங்க.
எட்டு மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஆகிடும். இதை இப்போ வர்ற சுகர் கோட்டிங் மாரி பண்ணிக்கணுங்க. இந்தமாரி சுகர் கோட்டிங் பண்ணணும்.